வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் திருச்சி ரோட்டில் போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நடந்து போகிற தூரத்தில் நல்லா சூப்பராக லோ பட்ஜெட்டில் அருமையாக கிழக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்கள கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணும்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக திருச்சி ரோட்டில் சீலப்படி பைபாஸுக்கு ஜஸ்ட்டு பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நடந்து போயிடலாம். அந்த டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 930 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வடக்கும் கிழக்கும் கார்னர் ஃப்ளாட்டில் கிழக்கு பார்த்த திசையில் 930 சதுரடி இடத்துல ஒரு 830 சதுரடியில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை வந்து நல்லா கார் பார்க்கிங் தனியாக 2 கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் தனியாகவும் மேனுவலாக நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கும் தனி 2 கேட் கொடுத்துட்றாங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட் அப்படிங்கிறனால உங்களுக்கு வெளிச்சம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். 17க்கு 10 அப்படிங்கிறதுல ஒரு ஹால் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 8 அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, கிச்சன் வந்து ஒரு 6க்கு 6 அப்படிங்கிற ஒரு கிச்சன் கொடுத்துட்றாங்க. 16க்கு 8 அப்படிங்கிற மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா 35 லட்சங்கிறது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் 2 வீடு, ஒரு வீடு அட்வான்ஸ் வாங்கியாச்சு. இந்த ஒரு வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 8 அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 8 அப்படிங்கிற ஒரு பெட்ரூமு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். சம்பு நல்ல தண்ணி தொட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 5000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது. போர் வந்து ஒரு 550 அடி போர், 6 இன்ச் போர் போட்டிருக்காங்க. வீடு கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக இருக்கும். எலிவேஷன் நல்லா சூப்பராக இருக்கும். பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு, ஃபினிஷிங் ஒர்க் போயிட்டுருக்கு. நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டி போய் வீடு காமிக்கிறோம். உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது, குறைச்சிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.